ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இல்லற ஞானியாக வாழ்ந்து ஆன்மீகத்திலும் சாதிக்கலாம் என வலியுறுத்திய நம் ஆன்மீக குரு அருள் திரு bangaru Amma திருமதி அம்மா அவர்களின் thirumana நாளில் அவர்களின் பூரண நல்லாசிகளை வேண்டுவோம். இல்லறமே நல்லறம் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அடிகளார் இல்லறத்துறவியாக இருப்பதுதான் இந்த ஆன்மீக இயக்கத்திற்கே சிறப்பு. இந்த ஆன்மீக இயக்கத்தில் நீங்கள் கணவன் மனைவியாக இருவரும் ஈடுபடுவதுதான் மிக சிறப்பு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விருதுநகர் மாவட்டம் RR நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சக்தி அம்மா வந்து பாத்தீங்கன்னா நான் முதல் முறையா கனவுல தான் சக்தி பாக்குறேன். கனவுல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு முறை இல்ல ரெண்டு முறை இல்லைங்க சக்தி, 3 முறை தொடர்ந்து பாதத்தை தொட்டு கும்பிடுற மாதிரி தான் எனக்கு கனவு வந்ததுங்க சக்தி. அப்புறம் எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி குடும்பத்தோட நாங்க எல்லாருமே அம்மா பாத பூஜைக்கு கட்டாயம் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டாயப்படுத்தி வீட்டுல எல்லாம் ஃபேமிலியோட அம்மா பாத பூஜைக்கு வந்தோம் சக்தி. அப்படி அம்மா பாத பூஜைக்கு வரும்போது பாத்தீங்கன்னா எனக்கு முதல்ல அருள்வாக்கு அம்மா சைகையில Amavasai Amavasai Velvi யில வந்து கலந்து வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு சைகை பண்ணி சொன்னதை வந்து பக்கத்துல இருக்கிற வீரராக ஐயா வந்து சொன்னாங்க சக்தி. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் அதே பாத பூஜையில வந்து வீடு கட்டணுமா அம்மா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிரார்த்தனை வச்சிருக்காங்க. அவங்க 4-5 முறை வீடு வாடகை வீட்டுல மாறி மாறி இருக்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு வீடு கட்டுற ஒரு இதே இல்லாம இருந்தது. இப்போ வீட்டு வேலை ஆரம்பிச்சு அது இடையூறு, எத்தனையோ இடையூறு சொந்த பந்தங்களால ரொம்ப அவமான பிரச்சனைகள் தாண்டி அம்மா வந்து நல்ல முறையா எனக்கு வீட்டு வேலையை முடிச்சு கொடுத்தா. முதல் பத்திரிக்கை பங்காரம்மாக்கு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஓம் சக்தி இல்லம் அப்படின்னு சொல்லி போட்டு அம்மாவுக்கு தான் நாங்க வச்சோம். அம்மா என்னைக்கு ஓங்காரத்துல ஜோதி ஆனாங்களோ அன்னைக்குதான் எங்க வீடும் கிரகப்பிரவேசம் சக்தி. அது எனக்கு மனசுக்கு கஷ்டம்தான், இருந்தாலும் அம்மா கருவறை சிலையோட உருவ குத்து விளக்கை வந்து குரு பூஜையில வச்சு கொடுத்தது, இதை எடுத்துட்டு போய் வச்சு நீங்க வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க சக்தி. அதையும் எடுத்துட்டு வந்து வச்சு நாங்க வீடு கிரகப்பிரவேசம் நல்ல முறையா முடிச்சோம். அது மட்டும் இல்லைங்க சக்தி, அந்த வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள்லயே நவராத்திரி தொண்டு கருவறை பணி கிருஷ்ணகிரி மாவட்டம் தெற்கு மாவட்டத்துல நவராத்திரி தொண்டு கருவறை பணி வருதுங்க சக்தி. அப்ப எனக்கு தகவல் கிடைச்சி அந்த தொண்டுக்கு வரும்போது ரொம்ப இடையூறு. அப்படி இருந்து கருவறை பணிக்கு நான் போகணும், தொண்டுக்கு நான் ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப ஏக்கம் எனக்கு. அம்மா கிட்ட போய் அங்கேயே தங்கி இருந்து சேவை செய்யணும்னு ஆசை. அதே மாதிரி நான் பண்ணேன்னு சக்தி. வீட்லயும் அனுப்பி வச்சாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நவராத்திரி தொண்டு கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னா மகிஷாசுர மர்தினி அலங்காரம் சக்தி. அப்போ நான் வந்து 2 நாள் மாதவிடாய் நேரம் சக்தி. அன்னைக்குதான் 2வது நாள் கருவறை பணி உள்ள எல்லாமே சுயம்பு அம்மா மகிஷாசுர மர்தினி அலங்காரம் இது எல்லாமே இருக்கு. நான் 2 நாள் டேட்டுங்க சக்தி. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா உள்ள கருவறை பேட்ச் போட்டுட்டு இருக்கிறவங்க அத்தனை, கருவறை பணி பேட்ச் போட்டு இருக்கிறவங்க அத்தனை பேரும் வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள அம்மாக்குள்ள கருவறை பணி செஞ்சுட்டு உள்ள வந்து விட்டு எங்களை வெளியே இது பண்ணாங்க சக்தி. அப்போ அம்மா நமக்கு கொடுத்த சுதந்திரம், தீட்டு, இறுதி சடங்கு எதுவுமே நமக்கு வந்து பெண்களுக்கு இந்த ஓம் சக்தி இயக்கத்துல எதுவுமே இல்லை அப்படின்றத வந்து உறுதியா நான் அப்படி உணர்வுபூர்வமா நம்பினேன் சக்தி. யார் கேட்டாலும் அம்மாவுக்கு தீட்டு கிடையாது, தொண்டும் செய்யலாம், கருவறை பணியே செய்யலாம் அப்படின்றது வந்து நான் ரொம்ப உணர்ந்தேன், ரொம்ப திருப்தியா செஞ்சேன் சக்தி. கடைசி வரையும் அவங்களுக்கு பூஜை சாமானங்கள்லாம் கழுவி கொடுத்தது, அம்மாவுக்கு பூ அலங்காரத்துக்கு எல்லாமே எடுத்து ஏற்பாடு பண்ணி கூட இருந்து துணைக்கு ஏற்பாடு பண்ணி செஞ்சு கொடுத்தது. அதுக்கு முன்னாடி குங்கும பிரசாதம் எல்லாமே கொடுத்து கடைசி வரையுமே அதுக்கு வந்து நல்ல சிறப்பா ரொம்ப ஆத்ம திருப்தியா செஞ்சேன்னு சக்தி. நான் டேட் ஆயிட்டேன் தீட்டு அப்படின்ற ஒரு ஏக்கமே இல்லை. ஏன்னா நவராத்திரி தொண்டு அன்னைக்கு கடைசி நாள் மகிஷாசுர மர்தினி அலங்காரம் அன்னைக்கு நான் 2 நாள் டேட்டுன்னு சக்தி. அந்த தீட்டையும் மீறி இதெல்லாம் அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சந்தோஷமா இந்த மாதிரி இதெல்லாமே எதுவுமே இல்லாம அம்மாவுக்கு திருப்தியா செய்யலாம் அப்படின்றது வந்து நான் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லணும். அந்த அளவுக்கு நான் வந்து இங்க ஆத்ம திருப்தியா செஞ்சேன்னு சக்தி. ஏன்னா நானே அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அம்மா வந்து எனக்கு தொண்டு செய்ய வச்சா. அது மட்டும் இல்லைங்க சக்தி, எல்லாம் முடிச்ச பின்னாடி அகண்ட விளக்கு எண்ணெய் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சேன் சக்தி. முதல்ல எப்பவுமே விடியகால வழிபாடு பண்ணுவேன் சக்தி. 108 1008 மந்திரம் 3:30 மணிலேருந்து 5 மணி 5:30 மணிக்குள்ள முடிப்பேன் சக்தி. அப்போ முதல் நாள் அகண்ட எண்ணெய் தீபத்தை வீட்டில் ஏற்றி நான் விளக்கு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வவ்வால் வந்து அதிகாலையில் வந்து மந்திரத்தை படிக்க விடாம தொல்லை பண்ணிட்டே இருந்ததுன்னு சக்தி. அதுக்கப்புறமா அது போன பின்னாடி ரெண்டாவது நாள் ஒரு பெரிய கருவண்டு வந்து ரொம்ப அந்த விளக்கேற்றின பின்னாடி தொல்லை பண்ணிட்டே இருந்துச்சு. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு தீய சக்தி ஏதோ வந்து மிரட்டிட்டு போற மாதிரி இருந்ததுன்னு சக்தி. இது இந்த கெட்ட அதிர்வலைகள் எல்லாமே அந்த அகண்ட எண்ணெய் தீபம் தினமும் ஏற்ற ஏற்ற அது எல்லாமே நிவர்த்தியாச்சுன்னு சக்தி. அதனால எல்லா பக்தர்களும் எல்லா தொண்டர்களும் கட்டாயம் அம்மாவோட அகண்ட நவராத்திரி தொண்டுக்கு வந்து எல்லாருமே கலந்துக்கோங்க. நவராத்திரி விழாவில் வந்து எல்லாருமே அம்மாவை வந்து தரிசனம் பார்த்துட்டு போங்க சக்தி. அது மட்டும் இல்லாம அந்த அகண்ட எண்ணெயை எல்லாருமே வீட்டுல வாங்கிட்டு போய் விளக்கேத்துங்க. எல்லார் வீட்டோட பிரச்சனையும் போகும்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.